பாஜகவின் தமிழகத்தின் முன்னாள் மாநில தலைவராயிருந்த அண்ணாமலை பல்வேறு விஷயங்களுக்கு பேசுபொருளா மாறியிருக்காரு இன்றைய அரசியல் களத்துல. காரணம், அவர் ஏற்கனவே செஞ்ச விஷயங்கள். இப்போ பெங்களூருல அவரை பத்தின கேஸ் இருக்கு, அவர் நிறைய தொழில் செஞ்சிருக்காரு, அதற்கான காசுலாம் எங்க இருந்து வந்துச்சு, பல பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்படுவாரா, பாஜகவிலிருந்து நீக்கப்படுவாராங்கிற வரைக்கும் பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அண்ணாமலையை சுத்தி நடக்கக்கூடிய அரசியல் ஆட்டம் என்ன, இன்னும் அவர் தமிழகத்துல அடுத்த வருட அரசியல் களத்துல என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க போறார், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கேன். நான் உங்கள் பவித்ரா சேவியர். இன்றைய மதிமுகம் டிகோட்ல இதை பத்தி விரிவா பார்க்கலாம் வாங்க.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இப்போ தமிழகத்துடைய மாநில தலைவரா, பாஜகவுடைய அந்த கட்சியில மாநில தலைவரா இருக்கிறவர் தான் நயினார் நாகேந்திரன். இவருக்கு முன்னாடி அண்ணாமலை இருந்தார். அவர் இருக்கும் பொழுது பாஜக ரொம்பவே பேசுபொருளா இருந்துச்சு. பாஜகவை அதோட ஃபேஸாவே தமிழகத்துல அண்ணாமலை தான் இருந்தாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டே இருந்துச்சு. அதை மாற்றுறதற்காகவும் பாஜக தான் முன்னிலையா இருக்கணும், அதனுடைய தலைவரா தான் அண்ணாமலை இயங்கணும், அண்ணாமலை இருக்கக்கூடிய கட்சி தான் பாஜகன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு தலைமையில அதிருப்திகள் நிறைய வந்ததாகவும், தமிழகத்துல இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் பாஜகவை சேர்ந்தவங்க எல்லாம் போய் டெல்லியில நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்தினதன் பின் விளைவாதான் நயினார் நாகேந்திரன் அந்த கட்சியுடைய மாநில தலைவரா மாற்றப்பட்டார். இந்த நிலையில அண்ணாமலை இப்போ பதவியில இல்லை அப்படின்னாலும் அதற்கு அடுத்து அவருக்கு ஏதாவது பதவி கொடுக்கப்படுமா? ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த தேர்தல்ல அவருடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. தமிழகத்துல பாஜக ஒரு கணிசமான உயர்வை பெறத்துக்காகவும் ஒரு சில மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்காகவும் அவர் ஒரு காரணமா இருந்தார். அதனால அவருக்கு ஒரு புதிய ப பொறுப்பு கொடுக்கப்படும், தேசிய அளவுல பொறுப்பு கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா அதற்கு நேர்மாறா அவர்கிட்ட இருந்த மாநில தலைவர் அப்படிங்கிற பொறுப்பு பறிக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அண்ணாமலைக்கு வேற எங்கேயாச்சும் ஆளுநர் பதவி கொடுப்பாங்களா, ஏன்னா பாஜக தொடர்ந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்வாங்களே அப்படின்னு பேசப்பட்ட நிலையில அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் அப்படின்னு எல்லாமே குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. இப்ப அண்ணாமலைன்னு ஒருத்தர் செய்தியாளர்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பாரு, இப்ப எங்கப்பா இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் கேள்வி எழுப்பக்கூடிய நிலையில தான் அவருடைய செயல்பாடுகள் குறைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில அரசியல் விமர்சகர்கள் நிறைய விஷயங்களை சோசியல் மீடியால பகிர்ந்துக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதுல என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, முக்கியமா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, அண்ணாமலை பெங்களூர்ல ஒரு தொழில் செஞ்சிருக்காரு, அதற்கு அவருக்கு காசு எங்க இருந்து வந்துச்சு, இதற்கான கேள்விகள்லாம் எழுப்பப்படுது. இது பாஜகல இருக்கக்கூடிய பல நபர்களுடைய தூண்டுதலின் பேர்ல தான் எடுக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாம் ஒரு முடிவுக்கு வருமா, அப்படி வந்தா அதோட விளைவு என்னவா இருக்கும்? ஒரு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒண்ணு, அண்ணாமலைக்கு இந்த பிரச்சனையை சுமூகமா முடிக்கிறதுக்கு பாஜக தலைமை உதவி பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவரை விட்டு, அதாவது கட்சியிலிருந்து அவரை நீக்கணும், இல்ல அவரே கட்சியிலிருந்து வெளியே வரணும். அதிகமா அவர் கட்சியிலிருந்து வெளியே வந்துருவாரு. கிட்டத்தட்ட டிசம்பர்ல இந்த முடிவுகள்லாம் எடுக்கப்படும். ஏன்னா அவருக்கு நெருக்கடிகள் அதிகமாகக்கூடிய இந்த நேரத்துல அவர் வெளியே வர்றதுதான் அவருக்கும் நல்லது. இன்னும் அடுத்த வருடங்கள்ல வரக்கூடிய தேர்தல்ல அவர் எதிர்கொண்டே ஆகணும். ஒருவேளை அவர் அமைதியாவே இருந்துட்டாருன்னா அவருடைய கெரியர் என்ன ஆகும், அரசியல் வாழ்க்கையில அவர் என்ன பண்ண போறாருங்கிற கேள்விக்கு பதிலே இல்லாம போயிடுங்கிற காரணத்தினால அவர் பாஜகல இருந்து வெளியே வருவாரு, இல்லைன்னா தடாலடியா அவர் நீக்கவே படுவாரு அப்படிங்கிற ஒரு பேச்சை தான் அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில ஒருவேளை அண்ணாமலை வெளியே வந்தாருன்னா அடுத்து என்ன பண்ணுவாரு? தனி கட்சி தொடங்குவாரா, இல்ல அவருக்குன்னு ஒரு குழுவை உருவாக்குவாரா அப்படின்னு பேசப்பட்ட நம்ம கேள்விகளுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பா அவர் தனி கட்சி தொடங்கினாலோ இல்ல ஒரு கழகமா உருவாக்குனாலோ இல்ல ஒரு குழுன்னு ஒண்ணு தொடங்கினாலும் அதற்காக காரணம் என்னவா இருக்கணும்னா ஏதாவது ஒரு கட்சியில போய் கூட்டணி கட்சியா சேரணும். ஏன்னா அவருடைய முதல் விஷயம் நம்ம ஆட்சிக்கு வரணும்னோ இல்ல முதலமைச்சர் ஆகணுங்கிறது கிடையாது. அவருடைய முக்கிய கொள்கை எடப்பாடியை எதிர்க்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி ஆயிட்டாங்க அப்படிங்கும்போது அவருக்கு சுத்தமே சரிப்பட்டே வரக்கூடாத ஒரு நபர் தான் எடப்பாடி பழனிசாமியா. அவருடைய கடந்த கால வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. எடப்பாடியும் அண்ணாமலையும் சேர்ந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்கிறதுனாலதான் அண்ணாமலையை மாநில தலைவர் பொறுப்புல இருந்தே நீக்குனாங்கன்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில அண்ணாமலை எடப்பாடி அவர்களோட சேர்ந்து அதிமுகவோட சேர்ந்து இந்த தேர்தலை பயணம் செய்யறத விரும்பல அப்படின்னும், அதனால ஒரு தனி கட்சி தொடங்கி அந்த கட்சியில அவர் செயல்பட போறாரு. அதாவது அவர் ஏற்கனவே நெருக்கமா இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு டிடிவி தினகரனா இருக்கலாம், சசிகலாவா இருக்கலாம், அதிமுகல இருந்து அதிருப்தியில இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் சிலர் இருக்காங்க. இப்போ செங்கோட்டையன் தாவேக்கால போய் இணைஞ்சிட்டாரு, அவர்கிட்டயும் ஒரு ஒரு நல்ல நெருக்கத்துல இருந்திருக்காரு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். இந்த நிலையில இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு தனி கட்சி தொடங்கி அவங்களுடைய ஒரு உதவியின் பேர்ல தாவேக்கால கூட அண்ணாமலை சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இந்த டிசம்பரோட முடிவுலையோ இல்ல ஜனவரியோட தொடக்கத்திலேயோ அதிகாரப்பூர்வமா வெளிவரும் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த நிலையில இது எல்லாம் நடக்குமானால் இது யாருக்கு பெரிய எதிர்ப்பா இருக்கும், யாருக்கு ரொம்ப பின்னடைவா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதிமுக கட்சிக்கு தான் இது ரொம்பவே ஒரு பெரிய பின்னடைவா இருக்கும். காரணம், ஏற்கனவே ஓட்டு பல இடங்கள்ல பிரிஞ்சிருக்கு அதிமுகவோட ஓட்டு. இது இன்னமும் பிரியறதுக்கான ஒரு காரணமாகவும், முக்கியமா பாஜகல அண்ணாமலையை ஃபாலோ பண்ணக்கூடிய பல இளைஞர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் அப்படியே அவர் பாஜகல இருந்து வெளியே போனாருன்னா அவங்க கூடயே போயிடுவாங்க. அதுவும் அவங்க இளைஞர்களா இருக்கும் பொழுது தாவேக்கால போய் அண்ணாமலை இணையறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பா அது ஹேட்ரிக் வெற்றியா தான் இருக்கும். அதாவது அவங்க கூட போய் அவங்க சேர்றதுக்கான ஒரு காரணமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க எல்லாரும் இப்படி போறது அதிமுகவுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய பின்னடைவை கொடுக்கும். அவங்களோட ஓட் பேங்கிங் தான் தொடர்ந்து குறைஞ்சு வருது. அதற்கான எடுத்துக்காட்டாதான் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் டிசம்பர் அப்படிங்கிறது இந்த ஒரு வருடத்துல ரொம்ப முக்கியமான மாதமா பார்க்கப்படுது அரசியல் களத்துல. காரணம், டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு ஒரு கெடு கொடுத்திருக்காரு. நீங்க அதிமுகவை வழி நடத்துங்க, ஒழுங்கா எல்லாரையும் சேர்த்து வழி நடத்தீங்கன்னா இது நல்லபடியா போகும். அப்படி ஒருவேளை நீங்க எல்லாரையும் வழி நடத்த தவறிட்டீங்கன்னா நான் ஒரு பெரிய முடிவு எடுப்பேன், அது கண்டிப்பா உங்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுக்கும்படியா இருக்கும்னு அவர் ஒரு கெடு கொடுத்திருக்கார். ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால போய் இணைஞ்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம டிசம்பரோட முடிவுல தான் தாவேக்காவோட தலைமையில ஒரு பெரும் கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு செங்கோட்டையனும் செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காரு. ஆக இந்த டிசம்பரோட முடிவுல எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கட்சிகளோட கூட்டணியில சேருவாங்க, ஓபிஎஸ், அண்ணாமலை, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், சசிகலா போன்ற பலரும் அதிருப்தியில அதிமுக இருக்கிறவங்க, பாஜக அதிருப்தியில இருக்கிறவங்கன்னு இவங்க எல்லாரும் சேர்ந்து தாவேக்கால சேர்ந்து ஒரு கூட்டணி கட்சியா அமைஞ்சு அது அதிமுகவுக்கு பெரும் பலவீனமா மாறி அடுத்து ஜனவரியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல்ல ஒரு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம தேர்தல் களத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு இது காரணமாகவும் இருக்கும். ஆனா இத்தனை நபர்கள் கட்சிகள் தொடங்கி கூட்டணிகள் மாறினாலும் இதுல யாருக்கு பலன் அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவுக்கு தான். ஏன்னா அவங்களுக்குன்னு இருக்கிற ஓட் பேங்கிங்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம அவங்களுக்கான ஓட் பேங்கிங்கை அவங்க கையில வச்சுட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு அதிருப்தி இல்ல இல்ல ஆப்போசிஷன் பார்ட்டியில இருக்கக்கூடிய அந்த ஒரு ஓட் பேங்கிங் தான் இந்த பக்கம் பல நபர்களுக்கு பிரிஞ்சு போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத பாக்குறது. இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்தெந்த செய்திகள் வரும் அப்படிங்கிறது வரும் காலங்களை நம்ம பொறுத்திருந்து பார்த்தாதான் தெரியும். கண்டிப்பா பார்க்கலாம். இன்னும் இது போல சுவாரஸ்யமான அரசியல் சம்பந்தமான பல செய்திகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மதிமுகம் சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.